தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமான அஜித் படத்திற்கே இந்த நிலைமை என்று சொல்லும் அளவிற்கு குட் பேட் அக்லி படம் இந்தியாவில் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. இளையராஜா தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இளையராஜா தொடர்ந்த வழக்கு குறித்து முடிவு எடுக்கப்பட்ட பின்னர் மீண்டும் நெட்ஃபிளிக்ஸ் குட் பேட் அக்லி படத்தை OTT தளத்தில் பதிவிடும். அதுவரையில் இந்தியாவில் நெட்ஃபிளிக்ஸ் OTT மூலமாக குட் பேட் அக்லி படத்தை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு திரைக்கு வந்த அஜித்தின் விடாமுயற்சி வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் தோல்வியை தழுவிய நிலையில் இந்த ஆண்டே வெளியான படம்தான் குட் பேட் அக்லி. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித், த்ரிஷா, பிரசன்னா, சிம்ரன், பிரியா வாரியன், அர்ஜுன் தாஸ், பிரபு, யோகி பாபு, சுனில், ஜாக்கி ஷெராப் ஆகியோர் பலரது நடிப்பில் கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியான படம்தான் குட் பேட் அக்லி. இந்த படம் ரூபாய் 270 கோடி வரையில் எடுக்கப்பட்ட நிலையில் ரூபாய் 300 கோடி வரையில் வசூல் குவித்ததாக கூறப்படுகிறது. இந்த படத்தில் பல படங்களின் ரெஃபரன்ஸ் இருந்த நிலையில் படத்தில் இடம்பெற்ற 3 பாடல்களுக்கு எதிராக இசையமைப்பாளர் இளையராஜா தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாடல்களை படத்தில் பயன்படுத்த தடை விதித்துள்ளது நீதிமன்றம். பதிப்புரிமை மீறல் புகாரின் அடிப்படையில் இந்த இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. படத்தில் இடம்பெற்றுள்ள 3 பாடல்கள் தொடர்பாக இளையராஜா புகார் அளித்திருந்தார். 2 வாரங்களுக்குள் பட தயாரிப்பாளர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தனது பாடல்கள் அனுமதியின்றி படத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இது பதிப்புரிமை சட்டத்தை மீறுவதாகவும் இளையராஜா தனது மனுவில் தெரிவித்திருந்தார். 5 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். பாடல்களுக்கு உரிமையாளர்களிடம் இருந்து அனுமதி பெறப்பட்டுள்ளதாக பட தயாரிப்பாளர்கள் முன்னதாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தனர். ஏப்ரல் 10ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு எதிராக கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி இளையராஜா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். படத்தில் அனுமதியின்றி தனது 3 பாடல்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இதற்காக 5 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அப்படி வழங்காவிட்டால் 7 நாட்களுக்குள் பாடல்களை படத்திலிருந்து நீக்க வேண்டும் என்றும் அவரது நோட்டீஸில் குறிப்பிட்டிருந்தார். இழப்பீடு வழங்கவில்லை என்றால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இளையராஜா எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதற்கு முன்னரும் தனது பாடல்களை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக கூறி பல திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.